இன்றைக்கான வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஒருத்தர் எந்த ஒரு ஆயுதமுமே இல்லாமல் ஒரு சிங்கத்தை தனியாளாக கொன்றிருக்காரு. ஓகே, இது ஒரு ஆதாரம். எதுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பைபிளில் ஒன்று சாமுவேலில் பதினேழாம் அதிகாரத்தில் முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறாவது வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, தாவீது என்கிற ஒரு தேவ மனிதன், அதாவது கோலியாத்து தாவீது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்கூல் புக்கில் கூட வந்திருக்கு அவருடைய இது. ஸோ அவர் ஒரு கரடியையும் சிங்கத்தையும் கொன்றிருப்பார். அவர் ஆடு மேய்க்கும் போது அவருடைய ஆடை வந்து இந்த சிங்கமும் கரடியும் பிடிச்சதுனால அதை பின்தொடர்ந்து போய் அந்த கரடியையும் அந்த சிங்கத்தையும் அவர் கொன்று அந்த ஆட்டை விடுவிச்சிருப்பார். ஸோ அந்த விஷயங்கள் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஆள் கரடியும் சிங்கத்தையும் எப்படியா கொல்ல முடியும், இது நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பைபிளில் இப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு உடனே நாங்கள் நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கான ஆதாரம் தான் இந்த ஆதாரம். ஒரு மனுஷனால ஒரு சிங்கத்தை தனியாளாக கொல்ல முடிஞ்சிருக்குன்றதுக்கான ஆதாரம். ஸோ அப்போ பைபிளில் சொல்லப்பட்டது எவ்வளோ நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? ஒரு மனிதனால் கொல்ல முடியும். ஸோ இப்போ உள்ள காலகட்டத்தில் அவருடைய பலன் குறைஞ்சிருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில் மனுஷன் நூறு வருஷமோ நாற்பது வருஷமோ ஐம்பது வருஷமோ தான் வாழ்கிறான். அவனுடைய பலத்தால் ஒரு சிங்கத்தை கொல்ல முடியுதுன்னா, அந்த காலகட்டங்களில் வாழ்ந்தவங்களுடைய உணவும் ஆரோக்கியமானது, எந்த ஒரு ரசாயனமும் கலக்காத உணவு. அப்போ அவருடைய பலன் எப்படி இருந்திருக்கும், புரியுதா உங்களுக்கு? ஸோ பைபிளில் சொல்லப்பட்டது நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் உண்மை. ஒரு மனுஷனால் ஒரு சிங்கத்தை கொல்ல முடியும். அது எப்படின்னா, ஆண்டவர் பலன் கொடுக்கறதால கொல்ல முடியும். தேவனுடைய பலத்தால் எல்லாமே செய்ய முடியும். அதை தான் தாவீது செஞ்சார். அதற்கான ஒரு சான்று தான் இந்த வீடியோ. ஒரு மனிதனால் ஒரு சிங்கத்தை கொல்ல முடியும். ஆண்டவர் பலன் கொடுத்தா எவ்வளோ பெரிய விலங்காக இருந்தாலும் கொல்ல முடியும். ஸோ பைபிளில் சொல்லப்படுறது உண்மை. இதை சொல்லத்தான் நான் அந்த வீடியோவில் இதை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் காஸ்பலை சொல்ல முடியல அப்படின்னா இந்த வீடியோவாச்சும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டு அவங்களுக்கு இப்படியாச்சும் காஸ்பல் சொல்லுங்கள். சீக்கிரம் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பாய்.